வணக்கம் ஜெகன். உலகம் முழுக்க trump விதித்த அந்த இறக்குமதி வரி அப்படின்றது பேசும் பொருளாக இருக்குது. ஒரு நாட்டை பற்றி மட்டும் நம்ம பேசாமல் இருந்தோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்டை நாடாக இருக்கக்கூடிய pakistan. இவங்க மேலேயும் இவங்களையும் ஒரு ஆளாக மதித்து trump வந்து ஒரு 29% இறக்குமதி வரியை விதிச்சிருக்காரு. ஸோ 2024 ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி பார்த்தீங்கன்னா ரெண்டு நாடுகளும் ஏற்றுமதி இறக்குமதி அப்படின்றது வர்த்தகம் அப்படின்றது 7.3 பில்லியன் டாலர். இதில் அமெரிக்கா pakistan உக்கு ஏற்றுமதி செய்கிறது 2.1 பில்லியன் டாலர். pakistan அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிறது 5.2 பில்லியன் டாலர். இதில் இந்த ஜிகாதிக்கல் எக்ஸ்போர்ட் வராது. 5.2 பில்லியன் டாலரில் அதிகமாக பார்த்தீங்கன்னா ஹோம் ஃபர்னிஷிங், கார்பெட்டு, லினன், அப்புறம் வந்து ரெடிமேட் கார்மெண்ட்ஸ், அப்புறம் அரிசி. இது ஒரு மெயினாக பார்த்தீங்கன்னா பாஸ்மதி அரிசி, இதை pakistan வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ நெட் நெட் பார்த்தீங்கன்னா pakistan 5 கோடி ஏற்றுமதி பண்ணுறாங்க, 2 கோடி இறக்குமதி பண்ணுறாங்க. ஒரு $3 பில்லியன் அளவுக்கான வர்த்தக பற்றாக்குறை அப்படின்றது pakistan சைடில் இருக்குது. அப்போது அமெரிக்கா அந்த $3 பில்லியன் அப்படின்றது ஒன்றுமே கிடையாது அமெரிக்காவுக்கு. நிச்சயமாக சொன்னீங்க பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு இந்த $3 பில்லியன் அப்படின்றது உங்களுக்கு ஒரு 25,000 கோடிலாம் மேட்ரே கிடையாது. பட் அமெரிக்கா வேற ஒரு காயை நகர்த்துறாங்க. அமெரிக்காவுடைய ஸ்டேட் செக்ரட்டரி நமக்கு தெரியும், மார்க்கோ ரூபியோ. அவர் இப்போது pakistan உடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் தாரை கூப்பிட்டு பேசியிருக்காப்புல. பேசினது ஒரு சிம்பிளான ஒரே வேர்டில் சொல்லணும் அப்படின்னா, ஓகே நாம் ஒரு மினரல் டீல் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. உக்ரைனுக்கிட்ட அமெரிக்கா எப்படி மினரல் டீல் போட்டாங்கன்றதை நம்ம டீட்டெயிலாக பார்த்துருக்குறோம். உக்ரைனுடைய ஒரு கிட்டத்தட்ட முக்கால்வாசி இயற்கை வளம் அப்படின்றது அமெரிக்கா கிட்ட போயிருச்சு. அமெரிக்காட்ட ரஷ்யாட்டே சேர்ந்து போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ அமெரிக்கா மினரல் டீல் பேசிகிட்டு இருக்கக்கூடிய இன்னொரு நாடு வந்து காங்கோ. காங்கோவில் தொடர்ந்து உள்நாட்டு கலவரம், அவங்க அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருக்கிறதுனால அந்த நாடு சின்ன வண்ணமாய் கிடக்கிறத பார்க்குறோம். ஆனால் காங்கோவில் இயற்கை வளம் அப்படின்றது அதிகம். இப்போ அமெரிக்கா காங்கோ கிட்ட பேசி அங்கே இருக்கக்கூடிய மினரல்ஸை செக்யூர் பண்ணுறாங்கன்றதை பார்க்குறோம். ஸோ இதோட பேக்ரவுண்ட் பார்த்தீங்க அப்படின்னா 19ஆம் நூற்றாண்டு 20ஆம் நூற்றாண்டு முழுக்க கச்சா எண்ணெய்னு சொல்லக்கூடிய க்ரூட் ஆயிலை யார் டாமினேட் பண்ணுறாங்களோ அவங்க தான் உலகத்தை ஆளுவாங்கன்னு இருந்துச்சு. அமெரிக்கா மேலை நாடுகள் நம்ம பார்த்தோம். வளைகுடா நாடுகள் முழுக்க இருக்கக்கூடிய எண்ணெய் கிணறுகளை அவங்க தான் கையில் வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட 5 யுத்தங்கள் அதுக்காக செஞ்சாங்க. இப்போ இருக்கக்கூடிய அடுத்த ஒரு 50 வருடத்துக்கு ரேர் எர்த் மினரல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அரிய வகை மினரல்ஸ் யார் கையில் இருக்குது, லித்தியம் யார் கையில் இருக்குன்றதை பொறுத்து தான் அந்த உலகத்தோடைய வல்லமை யாருக்கு, உலகத்தோடைய லீடர் யாரு அப்படின்றத மாதிரி. இதில் சைனா கடந்த ஒரு 5 வருடங்களில் முந்தி இருக்காங்க அப்படின்னா மாற்றுக்கிறதே கிடையாது. அமெரிக்காவை விட சைனா இந்த இடத்துல முந்தி இருக்காங்க. அதில் நாமளும் நம்மளுடைய ரியாசி ஜம்மு காஷ்மீர் பகுதிகளில், யூபியில், இப்போ ஒடிசா போன்ற பல பகுதிகளில் தொடர்ந்து பூமிக்கு கீழே போய் தோண்டி பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம், ஏதாவது நமக்கு கிடைக்குதான்ட்டு. இந்தியாவுக்கும் ஒரு டெபாசிட் வந்து கிடைச்சிருக்கு. அதை பற்றி நம்ம தனியாக ஒரு காணொலியில் பேசுவோம். ஓகே, இப்போ மார்க்கோ ரூபியோ பாகிஸ்தான்கிட்ட என்ன மினரல்ஸ் இருக்குது, எதுக்காக போய் இந்த டீல் அவங்க பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிப்படையாக ஒரே காரணம் தான். எந்த அளவுக்கு அன்ஸ்டேபிளாக அந்த நாடு இருக்குது அப்படின்றத நம்ம எல்லாரும் பார்த்துருக்கோம். இந்த மினரல் டெபாசிட் இருக்கிறது குறிப்பாக ரெண்டு ப்ராவின்ஸில், ஒன்று பலுச்சிஸ்தானில், இன்னொன்று பார்த்தீங்கன்னா கைபர் பக்துன்கோவான்னு சொல்லக்கூடிய பஸ்தூனிகள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதி. ரெண்டு இடத்துலையுமே பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு சிவில் வார் அளவுக்கு தான் அங்கே போயிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். பலுச்சிஸ்தானில் ஏற்கனவே சைனாவுடைய மைனிங் நிறுவனங்கள் பெரிய அளவில் தோண்டிட்டு இருக்காங்க. இந்த இடங்கள்ல தான் pakistan நினைச்சு பார்க்கக்கூடிய அந்த ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அரிய வகை கனிமங்கள் இருக்கு. ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா அக்கோடிக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மைன். இது உலகத்திலே அதிகமாக காப்பர் இருக்கு, ஆனால் யூஸ் எடுக்கல, தோண்டி எடுக்கல. சுரங்கம் இருக்கு, டெபாசிட் இருக்கு, ஆனால் அண்டர் யூட்டிலைஸ்டா அண்டர் டெவலப்டா இருக்கக்கூடிய ஒரு சுரங்கம்னே சொல்லுவாங்க. இது பலுச்சிஸ்தான்ல இருக்கு. சைனா இங்க ஏற்கனவே இருக்கிறாங்க, அவங்களாலே அந்த இடத்த சரியா மைனிங் பண்ண முடியல. உலகத்திலேயே நம்பர் 1 மைனிங் இது சக்தி யாருன்னு பார்த்தீங்கன்னா சைனா தான். அமெரிக்கா கிடையவே கிடையாது, கிட்ட கூட கிடையாது அமெரிக்கா. சைனாவே அங்கே திணறிட்டு இருக்காங்க. பட் ரெக்கோடிக் அப்படின்ற இந்த இடத்த அமெரிக்கா குறி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே கோல்டு டெபாசிட் இருக்குது. எல்லாமே pakistan தன்னுடைய மக்களுக்கு சொல்லக்கூடியது. இந்த சர்வே எல்லாம் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் காலத்திலே எடுத்துட்டாங்க. அதனால தான் பிரிட்டிஷ் பெரிய படையெடுத்தெல்லாம் எடுத்து பலுச்சிஸ்தான் கியோட்டா வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து ரயில்வே லைனை போட்டு அதன் பிறகு ஆப்கானிஸ்தானுக்கு உள்ளே போகணும். எல்லாமே இந்த புதையல் வேட்டை தான் அந்த காலகட்டங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ சேட்டலைட் இமேஜரி புது தொழில்நுட்பம் இருக்கிறதுனால இது ஓரளவுக்கு இருக்கும் அப்படின்றது. பட் இதை மைன் பண்ணி எடுக்கக்கூடிய விலைக்கு அந்த உலோகம் கிடைக்கக்கூடிய உலோகம் சரியா இருக்கா அப்படின்றது அது ப்ராஜெக்ட் வயபிலிட்டின்னு வாங்க. இன்னும் அந்த ஸ்டேஜுக்கெல்லாம் போகவே இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நியோடிமியம், டிஸ்ப்ரோசியம், லாந்தர்னம் இந்த மூணுமே மின்சார வாகனம்னு சொல்லக்கூடிய எலக்ட்ரிக் வெஹிக்கிள், கேஸ் டர்பைன்ஸு மற்றும் பாதுகாப்புத்துறையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான டெக்னாலஜியில் தேவைப்படக்கூடியது. இந்த டெபாசிட் பாகிஸ்தானுடைய சால்ட் ரேஞ்ச், அதாவது கைபர் பக்துன்கோவா ப்ராவின்ஸில் இருக்கக்கூடிய சால்ட் ரேஞ்சில் இருக்கிறதா ஒரு ரிப்போர்ட் இருக்குது. அந்த படிவங்கள் இருக்கிறதா ரிப்போர்ட் இருக்குது. திரும்பவும் சொல்கிறேன், மைனிங் பண்ணாதான் அதோட இது என்னன்னு தெரியும். பட் ரேர் எர்த் மினரல்ஸ் அப்படின்றது கண்டிப்பாக நீங்கள் ஒரு 10,000 டன்னை போட்டு ஒரு அரை கிலோ வந்ததுன்னா கூட அது பெரிய விஷயம்தான். இந்த இடத்துல இதை தான் அமெரிக்கா கேபிட்டலைஸ் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இது நாள் வரைக்கும் பலுச்சிஸ்தானுக்கு ஆதரவாக, பிஎல்ஏக்கு ஆதரவாக அமெரிக்கா இருந்துச்சுன்னு நான் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்தேன். இப்போ இது ரெண்டுத்தையும் லிங்க் பண்ணி பாருங்க, உங்களுக்கு புரியும். அதே மாதிரி பஸ்தூனிகள், டிடிபி, தரிக்கி தாலிபான் pakistan, இந்த ஃபைட்டர்ஸ்க்குமே அமெரிக்காவுடைய ஆயுதங்கள், அமெரிக்கா இதெல்லாம் விட்டுட்டு போனாங்க அப்படின்னா 2020 அமெரிக்கா விட்டு போனவர்கள் முட்டாள்கள் கிடையாது. இந்த பகுதிகள் கம்ப்ளீட்டாக டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. இப்போ இவங்க கிட்ட ஒரு மினரல் டீல் போட வராங்க அப்படின்னா அமெரிக்கா எந்த அளவுக்கு சாதுரியமாக மூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பாருங்க. அடுத்தது இவங்க கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா லித்தியம் ஓரளவுக்கு டெபாசிட் காரக்கோரம் ரேஞ்ச் இமாலய பகுதிகளில் மலைப்பகுதிகளில் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் காரக்கோரம் ரேஞ்சில். அப்புறம் பார்த்தீங்கன்னா கிராஃபைட் ரொம்ப முக்கியமான ஒரு உலோகம் லித்தியம் அயான் பேட்டரி தயாரிப்பில், இதுவும் pakistan இல் ஒரு ட்ரேசஸ் ஓரளவுக்கு இருக்குது அப்படின்றத பார்க்குறாங்க. அப்புறம் பேரைட் அண்ட் பாக்சைட், இது ரிஃபைனிங் ப்ராசஸில் உபயோகப்படுத்தக்கூடியது, இதுவும் ஓரளவுக்கு இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். ஸோ வெறும் 3 பில்லியன் ட்ரேட் டெஃபிஷியட்டுக்கு அமெரிக்காவுக்கு இவ்வளோத்தையும் தூக்கி pakistan கொடுத்துருமானா கொடுக்காது. ஏன்னா ஏற்கனவே ஐஎம்எஃப்ல வாங்கின 26 முறை கடன் வாங்கி சாதனை படைத்த pakistan உக்கு ஐஎம்எஃப் அப்படின்றது பேசிக்கலாக அமெரிக்காவோட பணம்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வசூல் பண்ண வேண்டிய டைம் வந்துருச்சு. trump அதை கையில் எடுத்துட்டார். 26 முறை கடன் வாங்கி ஒன்றுமே செய்யாமல் வேலையே செய்யாமல் உட்கார்ந்த இடத்துல இருந்து உழைக்காமையே சாப்பிட்டுட்டு இருந்த pakistan உக்கு இப்போ பிடிச்சி திருவி எடுத்து ஜூஸ் எடுத்து இப்போ இவங்க மினரல்ஸ் எடுக்க போகிறதுக்கான வேலையை போகிற. இது நாளைக்கு உடனடியாக துவங்கிருமானா கிடையாது, 10 வருஷமா 20 வருஷமான்னு தெரியாது. ஆனால் மினரல் டீலை நோக்கிய பேச்சுவார்த்தை இனிமே உனக்கு ஃப்ரீயாக எதுவும் கிடையாது அப்படின்றதுல அமெரிக்கா போயிருக்காங்க. ரெண்டாவது, அமெரிக்கா கொடுக்கக்கூடிய அடி சைனாக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. 2010லேருந்து $65 பில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட்டை pakistan உக்குள்ள கொண்டு வந்து அவ்வளோ ரோடையும் pakistan முழுக்க போட்டு, ஈரானில் ஆரம்பித்து காரக்கோரம் ரேஞ்ச் வரைக்கும் எல்லா ரோடையும் போட்டு, கவடார் துறைமுகத்தை கட்டி, அங்கே ஒரு விமான நிலையத்தை கட்டி, உலகத்திலேயே ஒரு பெரிய ஸ்டேடியம் ஒன்று கட்டி, இவ்வளோத்தையும் பண்ணி துதர் மைன் சொல்லக்கூடிய இந்த கவதார் போர்ட் மற்றும் துதர் மைன், இந்த துதர் மைனில் தான் சைனாவுடைய நிறுவனங்கள் பெரிய அளவில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த துதர் மைனுக்கு அருகில் இருக்கிறது தான் அமெரிக்கா கண் வைக்கக்கூடிய சுரங்கம். ஸோ pakistan ஓட கதி என்ன ஆக போகுது அப்படின்னு பாருங்க. இந்தியாவுக்கும் இதில் சில சீரியஸ் கன்சர்ன்ஸ் இருக்கு. நாளைக்கு ஒரு 10-15 வருடம் பிறகு அமெரிக்காவுடைய மைனிங் ஸ்ட்ரென்த்து கிடையாது. இந்தியாவுக்கு ஒரு அளவுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கு. அப்போ அமெரிக்காவுடைய மைனிங் நிறுவனங்கள் இந்திய நிறுவனங்களை நம்பி தான் அங்கே உள்ள போக முடியும். ஸோ பிஎல் இந்த டீலுக்கு மறுத்தாங்க அப்படின்ற பட்சத்தில் பலுச்சிஸ்தானில் இன்னும் pakistan இராணுவத்தை நொக்கி எடுக்க போகுது அமெரிக்கா. இதே தான் கைபர் பக்தூன்குவாலே நடக்க போகுது. வெறும் $3 பில்லியன் தன் நாட்டோட கனிம வளங்களை அடமானம் வைக்கக்கூடிய ஒரு கேவலமான ஒரு முட்டாள் நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா pakistan ஐ தான் இருக்க முடியும். ஏன்னா இத்தனை வருடமா இவங்க திருடி சாப்பிட்டுட்டு உழைக்காம சாப்பிட்டுட்டு இருந்ததை வட்டியும் முதலமா போட்டு அமெரிக்கா வசூல் பண்றதுக்கான வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அதே சமயம் இப்போ அமெரிக்க நிறுவனங்கள் போய் அங்கே மைனிங் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க எந்த சாலையை யூஸ் பண்ணுவாங்க? சைனா போட்டு வச்ச சாலையும், சைனா போட்டு வச்ச விமான நிலையத்தையும், சைனா போட்டு வச்ச துறைமுகத்தையும் அவங்க பயன்படுத்த போகிறாங்க. pakistan உக்கு இன்னொரு பேராபத்து, இரு பெரு நாடுகளுடைய ஃபுட்பால் விளையாடக்கூடிய ஒரு மைதானமாக pakistan மாறப்போகுது அப்படின்றத பார்க்குறோம். ஏன்னா அமெரிக்கா இப்போ சொல்லி இல்லைன்னு இவங்க சொல்லவும் முடியாது. ஒருவேளை இந்த மைனிங் ஒப்பந்தத்துக்கெல்லாம் இவங்க அமெரிக்காட்ட கையெழுத்து போட்டாங்கன்னா சைனாவை அது கடுங்கோபத்துக்கு ஆளாக்கும். சைனா தன்னோட பங்குக்கு பாகிஸ்தானை செக்க வைக்கிறதுக்கு இந்தியா சைனா உறவுல சில முக்கியமான மாற்றங்களை பண்ணுவாங்க. ஸோ எப்படி சுற்றி பார்த்தீங்கன்னா இதில் காமெடி என்னன்னா, இந்த ஒப்பந்தத்தை பற்றி மார்க்கோ ரூபியோ பேசினாருன்னு நியூஸில் வந்தபோது pakistan முட்டாள்கள் மக்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் இனிமேல் தங்கத்தை தோண்டி எடுத்து நாங்கள் அமெரிக்காவில் டாலர் வாங்கி கப்பல் வச்சு நாங்கள் இது பண்ணி ஃபெராரி வாங்கி BMW வாங்கின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ போஸ்ட் போயிட்டு இருக்கு. ரெண்டு பெரிய முதலைகளுக்கு நடுவில் மாட்டின சுண்டெலியா ஆகிட்டு இருக்கு இன்னைக்கு pakistan அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ காரக்கோரம் வரைக்கும் அமெரிக்காவுடைய மைனிங் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு அப்படின்ற போது POK அப்போ இந்தியா கிட்ட ஒரு ரூட் வேணும். ஏன்னா நீங்கள் அங்கேருந்து திரும்ப ரிவர்ஸ் லாஜிஸ்டிக்ஸ் போகிறதுக்கும் இந்தியா வழியாக அதை வெளியில் எடுக்கிறதுக்கு ஒரு ஆல்டர்னேட் ரூட் அப்படின்றது வேணும். அப்போ இந்தியாவோட ஒரு அலைன்மெண்ட்டுக்கு வர வேண்டிய கட்டாயம் அமெரிக்காட்ட இருக்கு. இப்போ சைனாக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் செட்பேக். ஏன்னா 12 வருடமா சைனாவோட பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ்ல அவங்க பண்ணக்கூடிய அந்த ப்ராஜெக்ட்ல இன்னைக்கும் எல்லா ப்ரெசன்டேஷன்லையுமே முதல்ல காமிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிபெக் தான், சைனா pakistan எக்கனாமிக் காரிடர். இப்போ அந்த அடி வயிற்றுல கை வைக்க வேண்டிய வேலையை இப்போ அமெரிக்கா பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய எல்லாமே நாளைக்கே போய் சுரங்கம் தோண்டி அங்கேருந்து எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட மாட்டாங்க. பட் அமெரிக்காவுடைய கண், அதோடைய கண் பார்வை அங்கே போயிருக்கு அப்படின்ற போது இதில் நேரடியாக பாதிக்கப்படுறது pakistan. அதுக்கு அடுத்தது பெரிய லெவலில் பாதிக்கப்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா சைனா. சைனா மேலேயே அவங்க மக்கள் இவ்வளோ வெறுப்பாக இருக்குன்ற போது அமெரிக்கர்கள் மேலே எந்த அளவுக்கு வெறுப்பு இருக்குது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நாடு துண்டாகிறதுக்கான பலுச்சிஸ்தான் ஒரு தனி நாடாகி அது அமெரிக்காவுடைய ஒரு சேஃப் டெபாசிட்டா எப்படி ஆப்பிரிக்க நாடுகளில் பல நாடுகள் இவங்க வச்சிருக்காங்களோ அப்படி மாறுறதுக்கான ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் இண்டிகேஷன் இங்கே தெரியுது. அதே சமயம் கைபர் பக்துன்குவாவும் பார்த்தீங்கன்னா அது ஏன்னா அது இப்போ ஆப்கானிஸ்தானை ஒட்டி இருக்கிறதுனால இப்போ ஹெராம் ஏர்பேஸ் இருக்கு ஆப்கானிஸ்தானில், அதை இப்போ தாலிபான்கள் அவங்க கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டாங்க. 2022க்கு பிறகு அமெரிக்காவுடைய விமானங்கள் குளோப் மாஸ்டர் விமானங்கள் இப்போ ஆப்கானிஸ்தானில் தரையிறங்கியிருக்காங்க. ஸோ ஆப்கானிஸ்தான் தாலிபான்கள் இவங்க ஃப்ரெண்ட்ஷிப் அதிகமாகும் போது கைபர் பக்துன்கோவாவை உடச்சு தாலிபான்களுக்கு அதை ஒரு செக்யூரிட்டி கவர் கொடுக்க சொல்லி அந்த இடத்துல இருந்து மைனிங் ஆரம்பிச்சு வெளியில கொண்டு வரதுக்கான வேலைகளை அமெரிக்கா நிச்சயமா கையெடுக்கும். ரெண்டாவது, இந்த இடம் அவங்களுக்கு மிலிட்ரி பிரசன்ஸ்ல கிடைச்சதுன்னா, ஸ்ட்ராட்டஜிக்காக கிடைச்சதுன்னா ஈரானை நொறுக்கிறதுக்கும் அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேஸாக அது பயன்படும். ஸோ இந்த பாயிண்ட்ல பாகிஸ்தானோட ஜியோ பொலிட்டிக்கல் ரெலவன்ஸ் அப்படின்றது கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துருச்சு. இந்த மினரல்ஸ் மட்டும் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு அந்த கிளியர் கட்டாக ஸ்ட்ரக்சர் தெரியுது அப்படின்னா எழுதி வச்சுக்கோங்க, pakistan 4 நாடாக உடைய போகிறதுன்றலாம் மாற்று கருத்தே இருக்க முடியாது. உங்கள் கமெண்ட்ஸ்ன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயன்.